ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Periyava காளஹஸ்தியில் கேம்ப் இருக்கார். அவர் இருக்கிற கேம்பில் கருப்பத்தூர் சந்திரசேகர கணபாடிகளை கூப்பிட்டு வச்சு உட்காத்தி வச்சு Periyava சம்பாஷணை ஆரம்பிக்கிறார். என்ன சம்பாஷணை ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, இந்த கணபாடிகள் கிட்ட யாரான ஒருத்தரை அடித்தா கிள்ளினா அவருக்கு வலிக்கும் தானே அப்படிங்கிற. ஆமாம் Periyava, வலிக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற. வலிக்கும் இல்லையா, உண்மை தானே. இப்போ ஃப்ரெண்டாக இருந்தாலுமே திடீர்னு ஹாய் அப்படின்றதுக்கு தோளில் லேசாக தட்டினா பரவாயில்ல. சில பேர் ஓங்கி தட்டிடுவான், தட்டினா வலிக்கும், கோவம் வரும் நமக்கு. அடுத்து mahaperiyava சொல்கிறா, சரிடா கிள்ளினா வலிக்கும், அடித்தா வலிக்கும், ஆனால் சில பேர் கேள்விப்பட்டிருக்கியோ, சில பேருக்கு சுரணையே இருக்காது, அடித்தாலும் கிள்ளினாலும் அவளுக்கு வலியே தெரியாது. அந்த மாதிரிலாம் சில பேர் இருக்கா, கேள்விப்பட்டிருக்கியோ அப்படிங்கிற. ஆமாம் பிரியா, கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற. அப்புறம் Periyava சொல்கிறார், சில பேருக்கு ஜலதோஷம் வரும். ஜலதோஷம், அந்த ஜலதோஷம் வந்துடுத்து அப்படின்னா மூக்கு ரொம்ப பாதிக்கப்படும். ஜலதோஷம்னா நமக்கு அஃபெக்ட் ஆகிறது மூக்கு, தொண்டை, பேச்சு, இதான மெயினாக அஃபெக்ட் ஆகிறது நமக்கு. அதனால தான் அந்த ஜலதோஷம் அப்படிங்கிறது ஒரு வந்துடுத்துனா தாங்க முடியாது, பேச முடியாது, குரல் வராது, தொண்டையில் ஒரு எரிச்சல் இருக்கும். mahaperiyava சொல்கிறார், ஜலதோஷத்தை எடுத்துட்டு சொல்கிறார். இப்போ ஜலதோஷம் ஒருத்தருக்கு வந்து கொடுத்துன்னா அவருக்கு மூக்கு அடைச்சிடும், மூக்கு அடைச்சிடும். அந்த மாதிரி சமயத்தில் எதையும் அவ ஸ்மெல் பண்ண முடியாது, அந்த வாசனை தெரியாது. ஜலதோஷம் சரியான பிறகு அப்புறம்தான் ஸ்மெல் பண்ண முடியும். கரெக்டு தானே அப்படிங்கிற. இப்போ நமக்கு என்ன தோணும், என்னடா ஒரு பெரிய கணபாடிகளை உட்காத்தி வச்சு ஒரு ஜெகத்குரு ஆகப்பட்டவர் ரொம்ப சாதாரணமான விஷயங்களை கேட்டுருக்காரேன்னு நமக்கு தோணும். Periyava வோட ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு, ஏதோ ஒரு மெசேஜ் இருக்கும். சொன்னோன்னு அவர் சொல்கிறார், ராமா Periyava ஜலதோஷம் வந்தால் ஸ்மெல் பண்ண முடியாது தான். நமக்கே தானே ஜலதோஷம் வந்து கொடுத்தோன்னா என்ன ஒரு ஆற்றுல ஒரு சமையல் பண்ணால் கூட அது ஒரு நெய் காய்ச்சறா வெண்ணெய் காய்ச்சறான்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஈஸியாக நமக்கு மொட்டை மாட்டில் மேலே இருந்தாலும் அந்த ஸ்மெல் வரும் நமக்கு. இப்போ ஜலதோஷம் அப்படின்னா அதெல்லாம் வராது, ஸ்மெல்ல வராது. ஆமாம் Periyava அப்படிங்கிறது. இது மாதிரி Periyava 2-3 விஷயங்களை சொல்கிறார், அவர்கிட்ட சொல்கிறார். இது மாதிரிலாம் இருந்தால் இப்படி தானடா அப்படின்னு 2-3 விஷயங்களை mahaperiyava சொல்கிறார். சொல்லி முடிச்சுட்டு அடுத்து Periyava சொல்கிறார், நீ ஒன்று கவனிச்சிருக்கியோ அப்படிங்கிறார். சொல்லுங்க Periyava என்ன அப்படிங்கிறார். இல்லை, என்னை பார்க்க பல பேர் வரா, நான் பல ஊர்களுக்கு போகிறேன், காஞ்சிபுரத்தில் இருக்கேன், எங்கே இருக்கேன், எங்கே இருக்கேன், எங்கே போனாலுமே என்னை பார்க்கறதுக்கு பல பேர் வரா. அப்படி வர்றவாள்லாம் என்ன பண்ணுறா கவனிச்சியோ, அவள் ஏதானே வாங்கிட்டு வருவா, ஒரு காணிக்க ஏதோ ஒன்று கொண்டு வருவா. அதில் மலர் மாலைகள்லாம் கொண்டு வருவா நான் போட்டுக்கிறதுக்கு. இந்த மாலையெல்லாம் கொண்டு வருவா, நீ கவனிச்சிருக்கியோ அப்படிங்கிற. ஆமாம் Periyava நான் பார்த்துருக்கேன். நம்மளே பார்த்துருக்கோம். இப்போ Periyava இருக்கிற இடத்துல Periyava ளுக்கு ஏதான ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒருத்தர் வாங்கிட்டு வரார், பழங்கள் வாங்கிட்டு வராருன்னா அவன் என்ன பண்ணுவான், மாலையும் வாங்கிட்டு வருவா தானே. Periyava ளுக்கு பன்னீர் ரோஸ் அப்படிங்கிறது ரொம்ப இஷ்டமானது, பன்னீர் ரோஸ் மாலை அப்படிங்கிறதுலாம் இஷ்டமானது. அந்த மாலை என்ன பண்ணுவா Periyava, சில சமயத்தில் தொட்டுப்பா, சில சமயத்தில் கழுத்தில் போட்டுப்பா. ஏன்னா வந்திருக்கிறவாளுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கணும், அந்த மாலையை வாங்கிட்டு வந்தவாளுக்கு ஒரு சந்தோஷம், அதுக்காக கழுத்தில் போட்டுட்டு அந்த மாலையை கழட்டி வச்சுடுப்பா. Periyava சொல்கிறார், இந்த கருப்பத்தூர் சந்திரசேகர கணபாடிகள் கிட்ட, நீ கவனிச்சிருக்கியோ பல பேர் மாலையெல்லாம் கொண்டு வருவா, அந்த மாலையிலேருந்து ஒரு பூவை எடுத்து நான் இப்படி மூந்து பார்ப்பேன், கவனிச்சிருக்கியோ அப்படிங்கிற.
என்னம்மா Periyava வந்து ஒரு சாதாரணமான விஷயத்தை ஒரு ஸ்காலர் கிட்ட, ஒரு பண்டிதர்கிட்ட எப்படி அழகாக பேசின்னு இருக்கார் பாருங்களேன். சின்ன விஷயம், ரொம்ப சின்ன விஷயம் இது. Periyava ளுக்கு மாலை வரும், மாலை வந்ததுன்னா ஒரு பூ எடுத்து மோந்து பார்ப்பார். சாதாரணமாகவே உண்டு அது. Periyava சொல்கிறார், நான் அப்படி மோந்து பார்ப்பேன், நீ கவனிச்சிருக்கியோ அப்படிங்கிறார். கணபாடிகள் சொல்கிறார், பார்த்துருக்கேன் Periyava. அநேகமாக Periyava டிவோட்டிஸ் இந்த நிகழ்ச்சி மேக்சிமம் கேட்கறது Periyava ளுடைய அத்தியந்தமான பக்தர்கள். நீங்கள் Periyava சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் இன்னைக்கு கூகுளில் இருக்கிறது, நெட்டில் இருக்கிறது, இந்த படங்கள் பல புத்தகங்களில் பிரிண்ட் ஆனது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு படம் இருக்குது. ஒரு படம், ஒரு பூவை Periyava முகர்ந்து பார்ப்பது போல் ஒரு படமே இருக்குது. இப்போ ஒரு கோவிலுக்கு ஒரு அம்பாளுக்கு ஒரு மாலை வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த மாலையோட அந்த ஸ்மெல் நாம் நுகரக்கூடாது. ரோஜா பூன்னு வச்சுக்கோங்க, மல்லிகைப்பூ மாலைன்னு வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மயிலாப்பூரில் கற்பகாம்பாளுக்கு சாத்துறதுக்கு எடுத்துன்னு போகிறேன். இந்த மாலையை கையில் வச்சுட்டு இருக்கிற போது நம்மையும் அறியாமல் அந்த ஸ்மெல்லு நம்ம மூக்குக்கு வரும். மல்லிகையோட ஸ்மெல்லு தனி, ரோஜா பூவோட ஸ்மெல்லு தனி. இந்த ஸ்மெல் நமக்கு ஒரு சுகந்தம் கொடுக்கும் நமக்கு. ஆனால் அந்த மாலையை நம்ம அந்த ஸ்மெல் பண்ணக்கூடாது. அம்பாளுக்கோ ஒரு தெய்வத்திற்கோ ஒரு மகானுக்கோ நம்ம மாலை கொண்டு போகிறோம்னா அதை நம்ம ஸ்மெல் பண்ணவே கூடாது. மகாபெரியவாளுக்கு அணிவிச்சாச்சு, மகாபெரியவாளுக்கு சமர்ப்பிச்சாச்சு. அந்த மாலையே mahaperiyava சொல்றார், அதில் ஒரு பூ எடுத்து நான் நுகர்ந்து பார்ப்பேன், நீ பார்த்துருக்கியோன்னு கேட்கிறார். அந்த கருப்பத்தூர் சந்திரசேகர கடபாடிகள் கிட்ட நான் பார்த்துருக்கேன் Periyava அப்படின்னு சொல்றார். இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.